எவ்வளவு பூ கட்டினாலும் கையில காசு நிக்க மாட்டேங்குது மீனா.
இங்க இருக்கிற கோயிலுக்கெல்லாம் நீங்க தானே மாலை கட்டி கொடுக்குறீங்க.
ஆயிரம்னு போற பெரிய ஆளுங்களுக்கு தான் சாமியே நல்லது பண்ணுது. சாமி கூட ஆளை பார்த்து தான் நல்லது பண்ணுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நாம உண்மையா உழைச்சாலே.
இந்த மாதிரி உன் புருஷன் பண்ணி கொடுத்திருக்காரு.
நீங்களும் உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க.
அந்த ஆளை பத்தி பேசாத மீனா. எது செஞ்சாலும் நம்மள கண்டுக்கிறது கிடையாது. நேத்து அந்த ஆள் என்ன பண்ணா தெரியுமா?
ஏன் அப்படி என்னாச்சு?
கொடுத்தாங்க.
அது என்னதுக்கா?
அது ஒண்ணும் இல்ல மீனா, மாவுல பச்சை பயிர் போட்டு அரைச்சி சிரட்டு தொட்டுக்க இஞ்சி சட்னி வையி. ஊர்ல ஸ்பெஷல் போல நல்லதாமா இருந்தது. சரி என் புருஷனுக்கு செஞ்சு போடலாமேன்னு செஞ்சு போட்டோமா. எனக்கு ஒரே கஷ்டமா போயிடுச்சுமா. மிச்சம் மீதி இருந்ததை நாய்க்கு எடுத்து போட்டோமா. அது சாப்பிட்டு நாய்க்கு செஞ்சு போடலாமா. அதுக்கு தெரியுது நம்ம அருமை.
எங்க வீட்டுல நான் பூரி கிழங்கு பண்ணா என் வீட்டுக்காரரு ரசிச்சு சாப்பிட்டு போவாரு. நிறைய கேட்டு வாங்கி சாப்பிடுவாரு.
அது
அது மோகம்க்கா.
ஏதோ ஒண்ணு, எல்லாம் அவ்வளவுதான்.
இருந்தா திட்டுறது மட்டும் மறக்கவே மாட்டாங்க. ஆனா நல்லா இருந்துச்சுன்னா
நல்லா சாப்பிட்டுட்டு என்ன பாராட்டுவாரு.
அட போ மீனா, கல்யாணம் ஆன புதுசுல நடந்தது பெரிய விஷயம் இல்ல. புதுசா நாம ஒண்ணு செஞ்சா அது அவங்களுக்கு மதிக்க தெரியாது.
புதுசா ஏதாவது சமைச்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு என்ன பாராட்டுவாரு.
அப்போ ஒண்ணு செய்யலாம். இதுக்கு முன்னாடி பெச புருஷன் சாப்பிட்டுட்டு பாராட்டுறாரான்னு பாப்போம்.
அக்கா, அதெல்லாம் என் வீட்டுக்காரரு கண்டிப்பா பாராட்டுவாரு.
அதெல்லாம் கண்டிப்பா நடக்காது. இவ்வளவு குடுக்க என்னால முடியாதுமா. 50 ரூபாவே வச்சுக்கலாம். நீ எப்படி உண்மையா தான்
எப்படி இருக்குன்னு நீயே கேட்க கூடாது.
ம்.
உன் புருஷனே சாப்பிட்டுட்டு நீ கேட்காமலே.
நீங்க தான் தோக்க போறீங்க.
பாக்கலாம் பாக்கலாம்.
பாக்கலாம். அக்கா, அந்த பெட்ஷீட் எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க.
என்னடா எதுக்கு கூப்பிட்ட?
வாமா சொல்றேன், இப்படி நில்லுங்க.
7 கலர்ல ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு ஆண்டி.
யார் வாங்குனது கேளுன்னு சொன்னா சட்டையை வாங்கி அனுப்பி வச்சிருக்காரு.
ஆண்டி அது
சட்டை தானே, அதுக்கே என்ன கூட்டிட்டு வந்து காட்டுற?
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா. அப்புறம் வியாழக்கிழமை எல்லோ, வெள்ளிக்கிழமை கோல்டு, சனிக்கிழமை பிளாக்.
சரி கிழமை கலர் எல்லாம் சொல்லிட்டு இருக்க.
இனிமே இந்த நாள்ல இந்த கலர் சட்டை தான் நான் போடணும்.
நான் எங்க ஆண்டி சொன்னேன்? நான் சொன்ன இவர் கேட்கவா போறாரு? நீங்களே கேளுங்க.
என்னடா?
அதுக்காக தான் ஒரு ஜோசியரை பார்க்க போனேன். அவர் பரிகார ஸ்பெஷலிஸ்ட். அவர் தான் சொன்னாரு உனக்கு.
ஏய், என்னடா நீ இப்படி ஆயிட்ட? இதுக்கு நீ எவ்வளவு காசு கொடுத்து ஏமாந்த?
அம்மா.
டேய், நீ வாயை வச்சுக்கிட்டு சொல்லு. வளர்ச்சியா? அப்படி ஒண்ணு இருக்கா என்ன?
அதனால என்ன ஏதாவது செய்ய பாப்பாங்க. இந்த கலர்ல நான் சட்டை போட்டேன்னா
கலர் கலரா சட்டையை வாங்கி அடுக்கி வச்சிருக்க. உன் அறிவு இந்த அளவுக்கு தானடா?
ஏற்கனவே பொருளை ஏமாத்தி எடுத்துட்டு போயிட்டானுங்க. அடுத்து என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த சட்டைங்கெல்லாம் என்னோட இதுதான் என்னோட கவசம்.
ஐயோ, போக்க பார்த்தா நீ பெரிய ஆளெல்லாம் ஆக மாட்ட, லூஸ் ஆயிடுவ போல இருக்கு.
அப்புறம் ரோகிணி, இந்த சட்டையெல்லாம் துவைக்க கூடாது. மத்தவங்க யாரும் துவைக்க கூடாது. என் ஒய்ஃப் தான் துவைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது பியூரிட்டி. இதே மாதிரி நம்ம லைஃபும் இனிமே க்ளீன் ஒயிட்டா இருக்கணும்.
மாமா உட்காருங்க, வந்துடுவாரு.
என்னம்மா தோசை பச்சை கலர்ல இருக்கு?
பெசரிட் தோசை மாமா.
சூப்பர். உன் கை பக்குவத்துல பண்றதுக்கு நம்ம வீட்டுல ஆளே கிடையாது.
என்னம்மா இங்க உட்கார்ந்திருக்க? சாப்பிடலாமா?
நீங்க போங்க ஆண்டி, நான் வரேன்.
என்ன ஸ்பெஷல்? பச்சை மிளகாய் அரைச்சி தோசை ஊத்துன மாதிரி இருக்கு. என்ன ஒரேடி அனுப்பலான்னு பாக்குறியா நீ?
அத்தை
ஸ்பெஷலா செய்வாங்க. நம்ம ஊர்ல பணியார் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். உடம்பு குளிர்
என்ன செய்யறேன்னு எங்களை வச்சு ஆராய்ச்சி பண்றியா நீ?
நீ என்ன எலியா உன்னை வச்சு ஆராய்ச்சி பண்றதுக்கு?
ஏதோ
சரி, அவசரம் உனக்கு எங்க போச்சு புத்தி? நீ அப்படி பண்ண
முத்து,
உடனே எல்லாம் அப்படி இறங்கி போக கூடாதா? அப்புறம் ஆமாடா, சூப்பரான ஒரு பாயிண்ட் பேசுறா நீ.
ஏய், சாப்பிடும் போது பேசக்கூடாதுன்னு உனக்கு சொல்லியிருக்கிறேன்ல.
அப்புறம் நான் நின்னுட்டே பேசுறேன்பா. ஏய் ஆமாடா, அவங்க தான் பேசணும். ஏய், அப்புறம் வேற என்ன சொன்னான்?
என்ன நீ இன்னைக்கு டிஷ் எல்லாம் புதுசா இருக்கு?
பழசா பண்றேன்னு பண்ணிருக்கா. இவ தான் பழசா இருக்கா.
உங்களை விட அத்தை.
சூப்பரா சொல்லிருக்க. அவன அப்படிதான் பேசணும். ஏன் அவனுக்கு மட்டும் தான் வாயிருக்கா என்ன?